achayathiruthikai தங்கம் வாங்க முடியவில்லையா? உடனே இதை இந்த நேரத்தில் வாங்குங்கள், யோகம் கொட்டும். இன்றைக்கு எல்லோரும் அட்சய திருதியை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருப்பார்கள். எல்லோரும் நகைக்கடையில் அலைமோதி கொண்டிருப்பார்கள். ஒரு பிரபலம் அல்லது நிறைய பணம் வைத்திருப்பவர்கள் அவர்களுக்கு தேவையானதை வாங்குவார்கள். அப்படி இல்லை என்றால் ஒரு குண்டுமணி அல்லது ஒரு கிராம் கோல்டு காயினாலும் வாங்குவதுதான் எல்லோருடைய வழக்கமாக இருக்கும். அதையும் நிறைவேற்றுவார்கள். அட்சய திருதியை என்றால் நல்ல நேரம் பார்த்துவிட்டு எல்லோரும் மொத்தமாக செல்வார்கள். ஆனால் உங்களால் தங்கம் வாங்க முடியவில்லை என்றால் அட்சய திருதியை அன்று என்ன வாங்க வேண்டும், இது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதனால் என்ன மாற்றம் வரும் என்றும் முக்கியமாக பார்க்கலாம். இதை பயன்படுத்தி தங்கம் வாங்க முடியாதவர்கள் இந்த பொருளை வாங்கவும். தங்கம் வாங்கும் அளவு வசதி இருக்கிறவர்கள் தங்கத்தை எந்த நேரத்தில் வாங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்கிறோம். வீட்டில் எந்த ஒரு மங்களகரமான விஷயமாக இருந்தாலும் நாம் தேங்காய் உபயோகிப்போம். இந்த தேங்காய் ஒன்று வாங்கிக் கொள்ளுங்கள். இன்று வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை வருவதால் சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள். ஆதலால் வெள்ளை மொச்சை வாங்கி வழிபடலாம். அடுத்தது மகாலட்சுமியின் அம்சம் ஊறுகாய். ஆதலால் வீட்டில் ஊறுகாய் இருந்தாலும் கடைகளில் சென்று ஊறுகாய் வாங்கி வந்து சமையலறையில் வைத்து வழிபடுங்கள். அட்சய திருதியை என்றால் வளர்க என்று பொருள். அட்சய திருதியை நாளில் செயல் செய்யும் மேன்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மேன்மேலும் வளரும். அன்றைய தினம் கல் உப்பு மஞ்சள் வாங்கினாலும் தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகும். சித்திரை மாதத்தின் சுக்லபட்சம் பதினான்காவது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அல்லல்ல குறையாது என்ற பொருள். பதினைந்து திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி திருதியை. அட்சய திருதி மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பாகிறது. அட்சய திருதியை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே பத்தாம் தேதி காலை நான்கு பதினேழு மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே பதினொன்றாம் தேதி மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு முடிவடைகிறது. நகை வாங்க உகந்த நேரமாக மே பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இரு தினங்களிலும் காலை ஐந்து முப்பத்து மூன்று முதல் மதியம் பனிரெண்டு பதினெட்டு வரை தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்குவது ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியின் ஆசிர்வாதத்தை தரும் நேரமாகும். அட்சய திருதியை அன்று நாம் நகை பொருட்கள் தான் வாங்க வேண்டும் என்று அவசியமில்லை. இல்லாதவர்களுக்கு உணவு மூலமாகவும் உதவி செய்யலாம். அதாவது அன்னதானம். உங்களிடம் அந்த அளவுக்கு வசதி இல்லை என்றால் ஏதோ ஒருவருக்காவது உணவு வாங்கி கொடுக்கலாம். அப்படி செய்தால் வாழ்வில் மேன்மேலும் முன்னேற்றம் ஏற்படும் என்பது ஐதீகம்.